வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில அதிமுக திமுக கூட்டணி குறித்தெல்லாம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில இழுபறி இருக்கு, பாஜகவில் கூட்டணியில இழுபறி இருக்கு. இந்த நிலையில திமுக தெளிவாக வந்து என்ன பண்றாங்க, கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் இறங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவங்கெல்லாம் அழைத்து பேசி எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்கணும், அந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படின்னு திமுக வந்து திட்டவட்டமான தெளிவான ஒரு முடிவுக்குள்ளே பேச்சுவார்த்தைக்குள்ளே இறங்கியிருக்கிறாங்க. ஒரு உத்தேச பட்டியலையும் திமுக தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கூட்டணி குறித்துல பெரிய சிக்கல் இருக்குது, ஒரு தொய்வு இருக்குது, ஒரு தெளிவான முடிவு இல்லாமல் ஒரு அந்த மந்தமான போக்கில் வந்து அதிமுக இருக்கிறாங்க. ஏன்னா தேமுதிகவும் பாமகவும் பாஜக வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அவங்க ரெண்டு கட்சிகளையும் பாஜகவில் இணைக்கணும்னு தீவிரமான முயற்சியில் பா பாஜக செயல்படுறாங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவையும் பாஜகக்குள்ள எப்படியாவது கொண்டு வரணுங்கிறதுனால தான் பல்வேறு தூதுகளை அனுப்புகிறாங்க அதிமுகவுக்கு. ஜி கே வாசன் மூலியமாக அனுப்புகிறாங்க, முக்கிய நிர்வாகிகள் மூலமாக அனுப்புகிறாங்க, பல்வேறு கட்சி சார்ந்த தொழில் சார்ந்து அரசியல் சார்ந்த முக்கியமான தலைவர்கள் மூலியமெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தூது அனுப்புகிறாங்க, ஒரு மிரட்டலும் விடுக்கிறாங்க, வேற வகையிலையும் பேசுகிறாங்க. இருந்தாலும் எதற்கும் அசராமல் அசால்ட்டாக போய்கிட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த சூழல்ல அதிமுகவை தன் பக்கம் கொண்டு வரணுங்கிறது பல்வேறு யுக்திகளை பாஜக செயல்படுது. இதற்கெல்லாம் டஃப் கொடுக்குற வகையில் எடப்பாடி பழனிசாமி வந்து கெத்தாக போயிட்டு இருக்கிறாரு. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த எம்பி தேர்தலில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் நம்ம வந்து பெருவாரியான எம்பி சீட்டுகளை நம்ம பெறணும் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு டார்கெட்டை பிளான் பண்ணி அந்த டார்கெட் படி பயணம் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இத்தனை எம்பி சீட்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டு இல்லை ஒன்பது பத்து சீட்டு, அதாவது எட்டுலேருந்து ஒன்பது பத்து இந்த இந்த எண்ணிக்கை கொண்ட எம்பிகளை நம்ம தமிழகத்தில் இருந்து எடுத்தோம்னாக்கா தான் நம்ம ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு சுமூகமான ஒரு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். ஏன்னா மற்ற மாநிலங்களில் நமக்கு ஆதரவு வந்து நிறைய இருக்குது பாஜகவுக்கு. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் நம்ம பாஜகவுக்கு ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதனால் அதிமுகவை கண் தன்னுடைய கூட்டணிகளை கொண்டு வரணுன்றதுனால தான் பல்வேறு தூதுக்களை அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்புகிறாங்க பாஜக. ஆனால் எதற்கும் காது கொடுத்து கேட்காமல் எடப்பாடி பழனிசாமி அசால்ட்டாக போய்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய கோணம்லாம் என்னன்னா, இல்லை எங்களுக்கு வந்து தமிழகத்தின் நலனும் நாட்டு நலனும் மக்களுடைய நலனும் சார்ந்து நாங்கள் செயல்பட போகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எப்படி ஆட்சி செஞ்சாங்களோ அதே வகையில் நானும் ஆட்சி செய்யணும். அந்த அதனால தான் மக்கள் நலன் சார்ந்து தமிழ்நாட்டின் நலன் சார்ந்து நான் வந்து அடுத்த கட்ட அரசியல் நகரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நாமக்கல்ல நடந்த கூட்டத்திலிருந்து டெல்லிக்கு ஒரு செய்தியாக கொடுத்திருக்கிறார். என்ன அந்த கூடுதலான செய்தி அப்படின்னா, பேரிடர் காலங்கள்லையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற வகையில் பல்வேறு புயல்கள் வருது, பேரிடர்கள் வருது, பல பிரச்சனைகள் வருது. இது போன்ற நேரங்களில் வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் மத்திய அரசு மூலிமா ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னா பல்வேறு நேரங்களில் பல சிக்கல்கள் இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் வந்து த அதிமுக வந்து தனித்து போட்டியிட்டு நாங்கள் மக்கள் செல்வாக்கில் மக்கள் ஓட்டு போட்டு நாங்கள் பல் நிறைய எம்பிக்களை உருவாக்கி, அதாவது நாற்பது சீட்டு அப்படி இருக்குன்னா அதில் பெருவாரியான சீட்டு எம்பி சீட்டுகளை நாங்கள் வென்று அந்த எம்பிக்களை டெல்லிக்கு அனுப்பி எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய உரிமைகளையும் தமிழ்நாட்டு மக்கள் பேரிடர் காலங்களில் பல்வேறு பிரச்சனைகளில் வருகிற பொழுது இயற்கை உபாதைகள், அந்த இயற்கை சீற்றங்களால் மக்கள் பாதிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் பெரிதளவில் பாதிக்கிறாங்க. அவர்களுக்கு மத்திய அரசு மூலிமா பல நிவாரணங்கள் பெறுவதில் பல சிக்கல் இருக்குது. அதனால் மக்களுடைய ஓட்டு, மக்கள் செல்வாக்கை நாங்கள் பெற்று அதிமுக பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று எங்கள் சார்பாக பல எம்பிக்களை டெல்லிக்கு அனுப்பி அதன் மூலிமா உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய வேலையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அப்படி அந்த வகையில் எங்களுடைய எம்பி எங்களுடைய உரிமைகளை கோருகின்ற வகையில் அந்த நாங்கள் பேசும் பொழுது எங்களுக்கு மத்திய அரசிலிருந்து எங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், அது நல்ல மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தமிழகத்துக்கு நிறைய கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்று சூசகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாமக்கல்லில் இருந்து டெல்லிக்கு ஒரு செய்தி சொல்கிறார். அந்த செய்தியிலிருந்து என்ன சொல்ல பார்க்கப்படுகிறதுனா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது, அதாவது அடுத்து வரக்கூடிய எம்பி தேர்தலில் இந்த தேர்தல் மூலிமா நாங்கள் அதிகமான எம்பி எம் எம்பிகளை பெற்றால் டெல்லிக்கு அனுப்பி எங்களுடைய உரிமைகளை கேட்கிற பொழுது எங்களுக்கு சப்போர்ட்டாக, எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட்டால் எங்களுடைய ஆதரவு அந்த கட்சிக்கு உண்டு, அந்த தேசிய கட்சிக்கு உண்டு அப்படின்னு பார்த்தா பாஜகவும் இருக்கிறது, காங்கிரஸும் இருக்கிறது. அப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா, ஆதரவு கொடுப்பாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால் அது வந்து ஒரு பக்கம் யோசிக்கக்கூடிய விஷயம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இவர் என்ன சொல்ல வருகிறார்? நாமக்கல்லில் இருந்து, நாமக்கல் கூட்டத்திலிருந்து டெல்லிக்கு சொல்ல சொல்லக்கூடிய செய்தி என்ன? அப்போது புள்ளி விவரங்கள், அதாவது ஒரு ஆய்வு அறிக்கை என்ன சொல்லுது? பாஜக தான் மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு ஆய்வு அறிக்கை சொல்லுது. அப்போது பாஜக வந்து மீண்டும் ஆட்சியில் மத்தியில் வந்துட்டாங்கன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி சொல்கின்ற வகையில் இங்கு தமிழகத்தில் நிறைய எம்பி சீட்டுகளை பெற்று நம் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகின்ற போது தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்து உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிற பொழுது எங்களுக்கு நல்ல நாட்டு மக்களுக்கு நலன் சார்ந்த விஷயங்களுக்கு யார் அதிகமான நலத்திட்டங்களை நல திட்ட உதவிகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்வது எப்படி யோசிக்கிறது என்று தெரியவில்லை. ஒருவேளை கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவில் இணைவாரா அல்லது தனித்து நின்று களம் காணுவாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அவருடைய பேச்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ட்விஸ்ட் வச்சு தான் பேசி கொண்டிருக்கிறார். ஆறு மாத காலத்திற்கு முன்பு பேசின ஒரு வகை அந்த ஒரு சூழலெல்லாம் வேறு மாதிரி, இன்று நாமக்கல்ல பேசின அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு டெல்லிக்கு ஒரு தகவல் கொடுக்குற அளவில் தான் அவர் பேசியிருக்கிறதாக தான் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் இணைவாரா, தனித்து நின்று களம் காணுவாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.